யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
பாஜகவும் அதிமுகவும் வந்து கூட்டணி வச்சது தமிழக மக்களுக்கு எடப்பாடி செஞ்ச துரோகம்னு நேற்று வந்து KS அழகிரி சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்?
அவர் சொல்றது யாருக்குமே தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட நபர்னு நினைக்கிறேன்.
உங்க அம்மா சத்தியமா?
அதாவது எப்படின்னா, ஒரு கூட்டணி ஒன்று ரெண்டு பேர் ஒன்னா சேர்றது துரோகம் அப்படின்னா, அப்போ KS அழகிரியும் திமுக ஒன்னா சேர்ந்தா அது நல்லது. இது எந்த விதத்துல இது என்ன கேள்வியும் சரியில்லை, அவர் சொன்ன பதிலும் சரியில்லை. இது
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
இது சரியான கேள்வியா? இது ஒரு கூட்டணி கட்சி ஆட்சி அமைக்கணும்னு நினைச்சு நாங்க வச்சிருக்கோம். இது துரோகம்னு எப்படி எடுத்துக்க முடியும்?
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.
மக்களுடைய நலன் கருதி மக்கள் நலன் சார்ந்து அவங்களுடைய ஆட்சி இல்லைங்கிறது சொத்து வரி உயர்வு.
நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் மீண்டும் 6% சொத்து வரி உயர்த்தப்பட்டிருப்பதாக வெளியான செய்திக்கு தமிழக அரசு மறுப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் நகர்ப்புற உள்ளாட்சிகளில் சொத்து வரி உயர்த்தப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தம்பி விடுப்பா, இதெல்லாம்
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது.
பால் விலை உயர்ந்திருக்கிறது.
ஆவின் பால் விலையில் லிட்டருக்கு 3 ரூபாய் குறைத்தார். இது ஆட்சிக்கு வந்தவுடன்.
விலைவாசி ஒரு பக்கம் உயர்ந்துகிட்டே போகுது.
ஆட்சிக்கு வந்தவுடன் பெட்ரோல் விலையை லிட்டருக்கு 3 ரூபாய் குறைத்தார். அதன் பிறகு பெட்ரோல் விலையை ஏற்றி கொண்டு போய் விட்டது மோடி தான். தமிழ்நாடு அரசு எங்கேயுமே ஏற்றலை. இந்த நிமிடம் வரைக்கும் தமிழ்நாடு அரசு எங்கேயும் ஆட்சிக்கு வந்த பிறகு பெட்ரோல் விலையை குறைச்சிருக்காங்களே தவிர ஏற்றலை. இப்போ கடைசியாக சிலிண்டர் விலையை 50 ரூபா மோடி தான் ஏற்றினார், தமிழ்நாடு முதலமைச்சர் ஏற்றலை.
மின் கட்டண வரி உயர்வு, இதுக்கெல்லாம் முழுக்க காரணம் திமுக அரசாங்கம்.
இந்த மின் கட்டண உயர்வுக்கு யார் காரணம்? உதய் என்னும் மின் திட்டத்தை 2015ஆம் ஆண்டு கொண்டு வந்தது ஒன்றிய பாஜக அரசு. அதன்படி தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தின் கடனில் 75% தமிழ்நாடு அரசு ஏற்க வேண்டும் என்று கூறப்பட்டது. எடப்பாடி கும்பல் 2017ஆம் ஆண்டு இத்திட்டத்தில் கையெழுத்திட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் இழைத்தது. தமிழ்நாடு மின்சார வாரியம் டான்ஜெட்கோவின் கடனில் 75% மாநில அரசு ஏற்றுக்கொண்டால் அவர்கள் அதிக விலை கொடுத்து தனியார் நிறுவனங்களிடமிருந்து மின்சாரத்தை வாங்குவர். இதற்கு வழியமைத்துக் கொடுக்கவே இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறது ஒன்றிய பாஜக அரசு என்று இத்திட்டத்தை அன்றே கடுமையாக எதிர்த்தது திமுக. ரூபாய் 30,420 கோடி தமிழ்நாடு அரசின் தலையில் எழுதப்பட்டது. ஆனால் அதை அதிமுக அரசு செலுத்தாமல் தள்ளி போட்டது. இவ்வாறு தள்ளி போட இயலாதபடி இன்று நெருக்கடி கொடுத்து கட்டணத் தொகையை கட்டச் சொல்கிறது ஒன்றிய பாஜக அரசு. அதன் விளைவுதான் இப்போதைய மின் கட்டண உயர்வு.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும். ஏன்னா இவன் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா?
கடந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் கலந்துக்கல, தமிழகத்திற்கு மத்திய அரசு எதுவுமே தரலன்னு கலந்துக்கல. இந்த கூட்டத்துக்கு போயிருக்கிறார், எப்படி பாக்குறீங்க?
It's golden opportunity. உன் வெறிக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறா சௌரி, பின்னி பெடலரா.
நான் சொல்லலை, பத்திரிகையில் ஒரு நிருபர் கேள்வி கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, ஒருவேளை டாஸ்மாக் ஊழலில் வந்து தன்னுடைய மகன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு பதிலாக அதற்காக சந்திக்க போறாரா அப்படி கேட்டாங்க. ஒருவேளை அவர் பார்க்க போகணுங்கிறது ஆழ் மனதில் இருந்திருக்கிறது மட்டும் உறுதியாக தான் இருக்குது.
What nonsense are you talking about?
Criminals மிருகமா மாறி தப்பு பண்ணும்போது ஆண்டவன் பார்த்துப்பான்னு விட்டு போற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லை.
கருப்பு பணம் வெள்ளை பணமாக மாற்றப்பட்டு எங்க செலவு பண்ணிருக்குங்கிற ஆதாரம் ஈடிட்ட இருக்கணும்.
நாம இவனை கிண்ணோம்னா பல வெரைட்டிஸ்ல சீன் கிடைக்கும். பேச்சு கொடுங்க, பேச்சு கொடுங்க, பேச்சு கொடுங்க.
அப்படிங்களா சார்? புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
நீங்க சொன்ன மாதிரி ப்ரெடிகேட் அஃபென்ஸ் என்னன்னு ஜட்ஜி கேட்கிறாரு. ப்ரெடிகேட் அஃபென்ஸுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்டப்ப எஃப்ஐஆர் காட்டுறீங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் தனிநபர் செய்த ஊழலுக்காக, அதாவது லஞ்சம் வாங்கின குற்றத்துக்கான எஃப்ஐஆர் தான் ப்ரெடிகேட் எவிடன்ஸ் நீங்க காட்டுறீங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட ப்ரெடிகேட் அஃபென்ஸுக்கான எவிடன்ஸ் எஃப்ஐஆர் திமுக ஆட்சி காலத்தில் 1000 கோடி ஊழல்னு வாய்க்கிளிய வக்கன பேசினாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
இப்ப நீதிபதி ஒரு வார்த்தை சொல்றார், மனிதத்தன்மையற்ற செயலோடு இடி செயல்படுகிறது, வானலாவு அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தது?
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
நீதிமன்றத்திலையும் அதைத்தான் பேசினாங்க. இன்னைக்கு ராஜு பேசுறப்ப நீங்க ஜட்ஜி ஏன் கடுப்பானார்னா, ஒண்ணு இப்ப இருக்க சினாரியோவோ பேசு, இல்ல எஃப்ஐஆர் பேஸ்ல பேசு, எவிடன்ஸும் டாக்குமெண்ட்டும் தான் இடிக்கு வரணுமே தவிர நீங்க பாட்டுக்கு உள்ள போயிட்டு இப்ப டிரான்ஸ்பருக்கு இப்ப போஸ்டிங்க்கு அப்படிங்கிறது உங்க எவிடன்ஸ் கிடையாதுன்னு சுப்ரீம் கோர்ட் முடிச்சாரு. சீனியர் ஜட்ஜி கேட்கிறாரு. அப்ப உங்ககிட்ட ப்ரெடிகேட் அஃபென்ஸுக்கான எவிடன்ஸும் இல்ல, எஃப்ஐஆர் போடப்பட்டது, குற்றம் நடந்தது அதிமுக ஆட்சி காலத்துல, திமுக ஆட்சி காலத்தை குற்றம் சொல்லிட்டு
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
நயினார் நாகேந்திரன் ஓட்டுக்கு பணம் கொடுத்தாருன்னு ஒரு 4 கோடி ட்ரெயின்ல புடிச்சீங்க. RK சுரேஷ்னு பிஜேபி நிர்வாகி ஒருத்தர் வந்து ஃப்ராடு பண்ணிட்டு போனாருன்னு கேஸ் போட்டீங்கல்ல, அதெல்லாம் என்ன சார் பண்ணலாம்? அதை என்ன பண்ணலாம்?
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
அஜித் பவார் சுவந்த அதிகாரி சொன்னாரு, நான் இப்ப வந்து மம்தா கிட்ட இருந்து பாஜகவுக்கு வந்துட்டேன், கதவை திறந்து வச்சுக்கிட்டு தூங்குறேன், கதவை திறந்து வச்சுட்டு தூங்குறேன், ஏன்னா நான் பாஜக சேர்ந்துட்டா ஈடி வராதுன்னாரு. அதுதான் ஈடியோட லட்சணம்.
யாரும் பார்க்கல,
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல. வச்சு
193 வழக்குகள் வந்து அரசியல்வாதிகள் மேல, எம்எல்ஏ, எம்பி இவர்கள் மேல வந்து போடப்படுது. இதுல வந்து ஏறத்தாழ 95% வழக்கு வந்து எதிர்க்கட்சிகள் மேலதான் இருக்குதே தவிர ஆளுங்கட்சி மேல யாருமே ஒண்ணுமே கிடையாது. அந்த ஒரு கேள்வி கூட இருக்குது இல்லையா? அப்ப அதுலயும் ஒரு ப்ரோக்ரஸும் கிடையாதுங்கிறது தான் உண்மை நிலையா இருக்குது.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
டாஸ்மாக்ங்கிற நிறுவனத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குளறுபடிகள் அப்படின்னு சொன்னா பரவாயில்லைங்க, திமுகவின் 1000 கோடி ஊழல் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அதுக்கான எந்த அடிப்படையில் எந்த அடிப்படையில் இந்த விமர்சனம் வச்சாங்கன்னு ஒரு கேள்வி எழுப்புறார்.
அடிச்சு கேட்டாலும் சொல்லாரான்னு அவன் சொல்றான், சொல்லலைன்னா அடிப்பேன்னு இவங்க போட்டு அடிக்கிறாங்க. இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
PMLA act section 50 படி இடி எந்தெந்த வழக்கெல்லாம் எடுக்க முடியும், ஏன் இன்னைக்கு ஸ்டே கொடுத்தாங்க, பிரெடிகேட் அஃபென்ஸ் என்னன்னு கேட்டப்ப ஒரு அக்யூமுலேட் மணி 1 கோடிக்கு மேல இருக்கிற பணம் ஒரு பொதுவெளிக்கு வந்து அந்த பணத்தை நான் வெள்ளையா காட்டினேன் அப்படின்னா தான் உள்ள வர முடியும்.
சரி வரலாம், ரைட் ஃபைன் பேசு, ரைட் லே லே ஓகே ஃபைன் ஓகே ரைட் வர
நீங்க ஒருத்தர் இண்டிவிஜுவலுக்கு 1000 ரூபா வாங்கினாரு, 10 ரூபா வாங்கினாருங்கிறதுக்கெல்லாம் எஃப்ஐஆர் இருக்கு. 10 ரூபாய்க்கு எஃப்ஐஆர் இருக்கு.
ராமசாமி.
அந்த 10 ரூபா அதிமுக ஆட்சி காலத்துல போடப்பட்டது.
ஆமா சார்,
திமுக கணக்குல இவங்க எழுதுறாங்கல்ல.
என்ன நடவடிக்கை?
நீங்க வந்து ட்ரையல் நடத்த முடியாது இடி, நீங்க போய் எவிடன்ஸை கலெக்ட் பண்ண முடியாது.
சரி, எஸ்
ஏற்கனவே நடைபெற்ற குற்றத்திலிருந்து பெறப்பட்ட பணம் பொதுவெளியில் போகிற போதுதான் இடி வர முடியும்.
ரைட் ஓகே ஓகே
நீங்க இடி எங்கெல்லாம் வந்துச்சு தமிழ்நாட்டுல? 2 பேர் கோவணம் கட்டிக்கிட்டு கண்ணையா சுப்பையான்னு விவசாயிகள் வந்தாங்க.
சரி, அதுக்கு போகலாம், நான் வேற பேசுவோம்.
அந்த விவசாயிகளுக்கு நோட்டீஸ் அனுப்புனீங்களா இல்லையா?
ரைட், அது ரைட். சரி,
அதுதான் உங்க லட்சணம்.
இவங்க எல்லாம் ஒரு பெரிய மனுஷனுங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பேட்டு கோட்டு.
2016லேருந்து வழக்குன்னா அப்போ அங்கேருந்து தானே தொடங்கணும், இங்கேருந்து தொடங்கணுங்கிறது எங்கேருந்து வரீங்கன்னு கேட்குறாரு.
பேசிக் ஆதாரமே கிடையாது அப்படின்னா அவர் வந்து அந்த சர்ச்சையை சேலஞ்ச் பண்றதுக்கு உள்ளாக்கி இருக்கலாம்.
அதை தான் பண்ணிருக்கோம்,
அந்த அது ஒன்று. அப்புறம் ரெண்டாவது அவர் வந்து அந்த பிரைமரி.
சபாஷ் மாமா, இப்பதான் நீங்க ஒரு பெரிய மனுஷன் நிரூபிச்சிருக்கீங்க.
இந்த நகை கடன்களுக்கு வைக்கிறதுக்கு 9 வகையான விதிமுறைகள் வந்திருக்கு.
ஆமாம்,
அது சாமானிய மக்களின் தலையில இடி இறங்குற மாதிரி இருக்கிற மாதிரி நிதியமைச்சர் சொல்லியிருக்காரு.
9 விதிமுறைகள்
இல்லை
விதிமுறைகள் கடுமையாக்கப்பட்டிருக்கு. ஏன்னா கந்து வட்டிக்கு இது வழிவகுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நீங்கள் ஆர்பிஐ, நிதியமைச்சகம், மத்திய அரசு தான் எல்லாமே. ஸோ அப்படின்றப்ப ஏதாவது உங்கள் தரப்புல கோரிக்கை வைக்க
ரொம்ப கரெக்ட் கரெக்ட்.
அதாவது என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு நகையை வந்து பேங்க்ல போய் அடகு வைக்க போகிறீங்க அப்படின்னாக்கி உங்கள் நகை தாங்கிறது ஒரு ப்ரூஃப் வேணும். இதுக்கு முன்னால் அது கிடையாது.
புரியலையே.
சொல்றேன்ப்பா.
நகை வந்து உங்களுக்குள்ளன்னு தெரியணுமா இல்லையா? நீங்கள் வேறு இப்போ நம்ம தம்பிகிட்ட இருந்து எடுத்துகிட்டு போய் நீங்கள் போய் அடகு வச்சுட்டு பேசாமல் போயிட்டீங்கன்னாக்கி
பைத்தியக்காரி பைத்தியக்காரி.
இத்தனை காலமாக வந்து பழமையான நகைகள் 100 ஆண்டுகளுக்கு முன்பு வீட்டில் வச்சிருந்த முன்னோர்கள் வச்சிருந்த நகைகள்.
இத்தனை காலம் இல்லை இத்தனை காலம் அது அவசியம் இல்லை. ஆனால் என்ன பொறுத்தவரை தனிப்பட்ட முறையில் எப்படின்னா சில கடுமையான நடவடிக்கைகள் இருந்ததுனாக்கி அதை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறது தப்பு இல்லை.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
இப்போ முன்னாலெல்லாம் ஆதார் அட்டை இந்தியாவில் கிடையாது. இப்போ ஆதார் அட்டை கொண்டு வந்துட்டோம். எதுக்காக கொண்டு வந்திருக்கோம்னா எல்லாமே ஒரு அடையாளம் தெரிய வேணும் அப்படின்னு.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
இப்போ என்ஆர்சி ஆக்டு கொண்டு வந்தோம். எதுக்காக கொண்டு வந்தோம்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு மாயை திமுக ஆட்சி என்ன பண்ணுவாங்கன்னா இங்குள்ள இஸ்லாமியரெல்லாம் வெளியேற்றுறதுக்காக வேண்டி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு பொய்யான ஒரு மாயையை ஏற்படுத்தினாங்க.
குழப்பத்துல பிறந்தவனே ஒரு டீ வாங்கி கொடுத்தானா எது வேணாலும் பேசுறது.
ஆனால் உண்மையில் என்ன, மேற்கு வங்காளத்திலிருந்து எல்லாரும் தீவிரவாதிகள் ஊடுருவி வர்றாங்க. இதை தடுப்பதற்காகத்தான் அவங்க சட்டத்தை கொண்டு வந்தார்களே தவிர,
ஏன்டா பச்சை போய் பேசுற?
இங்கே இருக்க இஸ்லாமியர்கள் ஒரு பாதிப்பு கூட இதுவரையிலும் 15 ஆண்டுகள் ஆயிடுச்சு. மூணாவது முறையாக பிரைம் மினிஸ்டர் இருக்காங்க. எந்த விதமான ஒரு பாதகமான சூழலையும் இல்லை.
இப்போ உன்னாவ் எங்க உத்தரப்பிரதேசத்தில் அந்த பொண்ணை கற்பழிச்சு நாசம் பண்ணி கொண்டாங்களே, அதுக்கு கமிட்டி அமைச்சாங்களா?
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
இங்கே இருக்க இஸ்லாமியர்கள் ஒரு பாதிப்பு கூட இதுவரையிலும் 15 ஆண்டுகள் ஆயிடுச்சு இல்லை.
பில்கிஸ் பானு வழக்கு என்னாச்சு? குடும்பத்தையே காலி பண்ணாங்களே, கற்பழிச்சு ரேப் பண்ணி நாசம் பண்ணி தூக்கு தண்டனையில போட்டாங்களா? பில்கிஸ் பானு வழக்குல இன்னும் தலைமறைவா இருந்த தடிப்பாருங்கிறவர் இன்னைக்கு நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காரு. பல பல சட்டங்கள் போட்டு அவங்கள தண்டிக்கிறதுக்கு நீங்க கேள்வி கேட்டியா?
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
இங்கே இருக்க இஸ்லாமியர்கள் ஒரு பாதிப்பு கூட இதுவரையிலும் 15 ஆண்டுகள் ஆயிடுச்சு இல்லை.
ஆத்ரஸ்கி பேட்டி, ஆத்ரஸ் அதாவது நடு ராத்திரியில கொண்டு போய் அந்த பொண்ணை அந்த குடும்பத்துக்கு கண்ணிலேயே காமிக்காம ரேப் பண்ணி கொலை பண்ணி டயரை போட்டு போலீஸ்களை வச்சு டயரை வச்சு குடும்பத்துக்கு பாடியை கூட கொடுக்காம சிதைச்சாங்களே, அதுக்கெல்லாம் கமிட்டி அமைச்சிட்டாங்களா?
வெஸ்ட் பெங்கால்ல இருந்து தான் தீவிரவாதிகள் ஊடுருவுறாங்கிறது ரொம்ப வெஸ்ட் பெங்கால் வழியாக,
வெஸ்ட் வழியாக அங்கேருந்து கிழக்கு பாகிஸ்தான்
ரொம்ப பகிரங்கமான விமர்சனமா இருக்குது. ஒரு மாநில அரசு அது என்ன, அங்கே நம்மளுடைய பாதுகாப்பும் இருக்குது, அதை தாண்டி ஒரு மாநில அரசுடைய பாதுகாப்பும் இருக்கு. தீவிரவாதிகள் அந்த வழியாக தான் ஊடுருவுறாங்கன்னு ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டா இருக்கு.
என்னப்பா அது பெரிய தொல்லை? காலம் வராதப்பா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.